ஜெர்மனியில் இன்று முதல் ஒரு ஆபத்தான வெப்ப அலை ஏற்பட்டுள்ளதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. வெப்பநிலை தொடர்ச்சியாக பத்து நாட்களுக்கு முப்பது பாகை செல்சியஸுக்கு மேல் இருக்கக்கூடும் என்றும் சில நாட்களில் நாற்பது பாகை செல்சியஸை தாண்டி செல்லக்கூடும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. ஜூன் அல்லது ஜூலை மாதங்களில் வீசவுள்ள இந்த வெப்ப அலை சாதாரணமான ஒரு விடயம் அல்ல. இந்த வெப்பம் உடல் ஆரோக்கியத்தை பாதிக்கக்கூடியது. குறிப்பாக வயதானவர்கள், இளம் குழந்தைகள் மற்றும் ஏற்கனவே நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு இது மிகவும் ஆபத்தானது. அவர்களுக்கு வெப்ப பக்கவாதம், நீரிழப்பு மற்றும் இதய பிரச்சினைகள் ஏற்படும் அபாயம் உள்ளது. இதன் காரணமாக நிபுணர்கள் அரசாங்கத்தை விரைவாக செயல்படுமாறு கேட்டுக்கொள்கின்றனர். நகர சபைகள் அவசரகால திட்டங்களை உருவாக்குவதோடு மக்களை குளிர்விப்பதற்கான இடங்கள் மற்றும் சுத்தமான குடிநீரை வழங்க வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். உரிய காலத்தில் சுகாதார அமைப்பு தயாராகவும் உதவி தேவை. இந்த வகையான வெப்பம் வெறும் கோடைகாலம் என்பதை தாண்டி மக்களின் உயிர் மற்றும் ஆரோக்கியத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது. இதனால் இப்போதே விரைந்து ஆயத்தங்களை செய்வது வெப்பத்தின் தீவிரத்தை தடுக்க உதவும் என வானிலை அவதான நிலைய அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர்.